எதிரில் கடல் வருகிறது, அல்லாஹ்வுடைய ஆற்றலால் கடல் இரண்டாக பிளந்து மூசா நபிக்கு வழிவிடுகிறது. அதன் வழியாக தப்பித்தவங்க போய்விடுகிறார்கள். ஃபிரௌனும் அவனுடைய கூட்டத்தார்களும் அந்த கடல்ல மூழ்கடிக்கப்பட்டு செத்து போய் விடுகிறார்கள். அந்த கெட்டவன் அழிக்கப்பட்டதுனாலையும் மூசா நபி காப்பாற்றப்பட்டதுனாலையும் அதுக்கு நன்றி கடனாக நோன்பு. இந்த முஹர்ரம் மாசம் 10வது நாள் நோன்பு வைக்கிறோமே, அந்த நோன்பு ஹுசைனுக்கு அல்ல, ஹுசைனுக்கு முந்திய வச்சாச்சு. ஹுசைன் பிறக்கிறதுக்கு முந்தைய அந்த நோன்பு ரசூலுல்லாஹ் வச்சுட்டாங்க. ஹுசைன் மௌத்தாவறதுக்கு முந்தைய அந்த நோன்பு ரசூலுல்லாஹ் வச்சுட்டாங்க. எதுக்கு வச்சாங்க? அப்ப முஹர்ரம் மாசம் நோன்பு வைக்கிறது மூசா நபியை இறைவன் காப்பாற்றினான் என்பதற்காக வைத்தால் நீ சுன்னத்து ஜமாத்து. ஹுசைன் கர்பலாவுல கொல்லப்பட்டார் அதுக்காகத்தான் வச்சேன்னு சொன்னா நீ ஷியா ஜமாத்து. வழங்குதா உங்களுக்கு? ஒரே ஹசன் ஹுசைன் இதை சுத்திட்டே வருவாங்க. அப்ப இந்த மாதிரியான ஒரு அடிப்படையில் நீங்கள் பார்த்தால் இந்த சமாதி வழிபாடுகளும் இந்த கத்தம் பாத்தியா எல்லாம் யார் செஞ்சது? சுன்ன ஜமாத்துல உண்டா? எடுத்துக்காட்டு ஒண்ணு ஒண்ணா எடு. நீ ஓதுறி மௌலுது ஓதுறீங்களப்பா, இந்த மௌலுது ஓதுறது எந்த சுன்னத்துல இருக்குது? எடுத்து Quran ல இருந்து காட்டு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வரலாறுல இருந்து எடுத்து காட்டு. என்ன காட்டுனே? இந்த மாதிரி ரசூலுல்லாஹ் புகழ்ந்து பாட்டு படிச்சு வீட்டுக்கு கூட எடுத்து வைத்து அதை போய் ஓதி பத்தி சம்பளம் கொளுத்தி வச்சு உணவு பதார்த்தங்கள்லாம் படைச்சு அர்த்தம் தெரியுதோ தெரியலையோ இந்த மாதிரி பாடக்கூடிய ஒரு நிலைமையை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏற்படுத்தினார்கள் சுன்னத்தில் இருக்குதா? இல்ல. இந்த ஷியாக்கள்கிட்ட இருக்கிறது. ஷியா கொள்கைகள் என்ன இருக்குது? ஒரு மனுஷன் ஆகா ஓக இந்திரன் சந்திரன் ஆகா ஓகன்னு புகழ்வதெல்லாம் யார்கிட்ட உள்ளது? ஷியாக்கள்கிட்ட உள்ளது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க? அழகா சொன்னாங்க, லா துத்ருனி கமா அத்ரத்தின் நசாரா ஈசா இப்னு மரியம், மரியமுடைய மகன் ஈசாவை கிறிஸ்தவர்கள் எப்படி எல்லை மீறி புகழ்கிறார்களோ அந்த மாதிரி என்னையே எல்லை மீறி புகழாதீர்கள். ஈசாவை இயேசுநாதரை அவங்க எல்லை மீறி கடவுளுடைய மகன் என்கிற அளவுக்கு அந்த சமுதாயம் புகழ்ந்தது போல என்னை நீங்கள் எல்லை மீறி புகழக்கூடாது. என்னை புகழ்வதாக இருந்தால் அல்லாஹ்வுடைய அடியான் என்று என்னை சொல்லுங்கள், அல்லாஹ்வுடைய தூதர் என்று சொல்லுங்கள், அதுக்கு மேல வேற ஒண்ணும் சொல்லாதீர்கள். யார் சொல்றா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, என்னை நீங்கள் புகழ்வதாக இருந்தால் அல்லாஹ்வுடைய தூதர்னு புகழு, அல்லாஹ்னு என்னை சொல்லிராத, அல்லாஹ்வுடைய மகன் சொல்லிவிடாத என்று சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த புகழ்வதற்கு ஒரு எல்லை வகுத்தார்களா இல்லையா? ரசூலுல்லாஹ் புகழ வேண்டாம்னு நாங்க சொல்றோம். இப்ப நாங்க பேசிட்டு இருக்கிற எல்லாமே ரசூலுல்லாஹ் புகழ்றதானே. தர்காவை இடிந்தா கூட ரசூலுல்லாஹ் தானே புகழ்றோம். ஏன் அவர் தானே இடிக்க சொன்னாரு? அப்ப ரசூல் தர்காவை இடினா ரசூலுல்லாஹ் இடிக்க சொன்னாங்க, தர்கா கட்டாதன்னு ரசூலுல்லாஹ் தான் வேணான்னு சொன்னாங்க. அப்ப எதுக்கு தான் ரசூலுல்லாஹ் ரசூலுல்லாஹ்? இதான்ப்பா புகழு. புகழ்ல என்ன நோட்டீஸ் அடிச்சு ஒட்டினா புகழா? அர்த்தம் தெரியுதோ தெரியலையோ உட்கார்ந்து பாடிட்டு இருந்தா புகழா? இவன் நினைக்கிறான் மௌலுது ஓதுறதுதான் ரசூலுல்லாஹ் புகழக்கூடிய முறை. இந்த மௌலுதை நீ சுன்னத் ஜமாத்துல எடுத்துக்காட்டு. ஷாஃபி இமாம் சொன்னாங்களா? நீ நாலு மதுஹப் நாலு மதுஹப்னு போர்டு எழுதி போட்டிருக்கிறீங்களா? நான் உங்ககிட்ட கேட்கிறேன், அபு ஹனீஃபா இமாம், ஹனஃபி இமாம் மௌலுது ஓத சொன்னாரா? எடுத்துக்காட்டு பார்ப்போம். Quran ல நீ காட்ட வேணாம், அதை வேணாம் விட்டுரு. Hadhees ல நீ காட்ட வேணாம், அது உனக்கு வேணாம். நீ என்ன சொந்தம் கொண்டாடுற? நாலு மதுஹபு சொந்தம் கொண்டாடுற. நான் கேட்கிறேன், நாலு மதுஹபுல எந்த மதுஹபுடைய இமாம் உன்னை மௌலுது ஓத சொன்னார்? ஷாஃபி இமாம் சொன்னாரா? இந்த ஊர்ல ஷாஃபி தானே எல்லாரும்.
ஹனபி அபு ஹனீஃபா இமாம் சொன்னாரா மௌலுது ஓத சொல்லி? ஷாஃபி இமாம் சொன்னாரா? மாலிகி சொன்னாரா? ஹம்பலி சொன்னாரா? ஷியா சொன்னான். மௌலுது ஓத சொன்னவன் யாரு? ஷியா தான் மௌலுது ஓத சொன்னானே தவிர இந்த சுன்னத்து ஜமாஅத்துடைய அறிஞர்கள் 4 இமாம்கள் சொல்றீங்களே, அவர்களும் அவர்கள் காலத்தில் வாழ்ந்த நல்ல அறிஞர்கள் யாரும் மௌலுது ஓத சொல்லவில்லை. ஷியாக்கள் ஓதுவதை பார்த்துவிட்டு காப்பி அடித்து அதனாலதான் எது வந்திருக்குது, இந்த மௌலுது என்பது உங்கள்கிட்ட வந்திருக்கிறது. அப்ப இந்த மாதிரி பாடல்கள் மூலமாக அதை வணக்கமாக கருதுவது என்பது, ஆடல் பாடுவது, பாடிக்கொண்டே படிக்கிறது, இது எல்லாமே யார்கிட்ட காப்பி அடிச்சது? ஷியாக்கள் இருந்து காப்பி அடிக்கப்பட்டது. அதே மாதிரி எல்லை மீறி புகழ்வது யாரை சேர்ந்தது? ஷியாக்களை சேர்ந்தது. இந்த மௌலுது ஓதுறீங்கல்ல, சுபஹான மௌலுதுன்னு ஓதுறீங்க, உதாரணத்துக்கு எடுத்துக்கிறோம். இந்த சுபஹான மௌலுது எப்ப எழுதுனது? எப்ப எழுதுனது? 1000 வருஷம் இருக்குமா? கிடையாது. 500 வருஷம் இருக்குமா? கிடையாது. ஒரு 200 வருஷம் தான் ஆகுதுங்க. இந்த சுபஹான மௌலுதுங்கிறத எழுதி எவ்வளவு நாள் ஆகுது? 200 வருஷம். யானபி சலாம் அலைக்குன்னு படிக்கிறீங்கள, இந்த யானபி சலாம் அலைக்கு எழுதி எவ்வளவு நாள் தான் ஆகுது? 200 வருஷம். இந்த காயல்படுத்த சேர்ந்த ஒரு ஆள் தான் இந்த எழுதியிருக்கிறாரு யானபி சலாம் அலைக்கும் இந்த பாட்டை. அப்ப 200 வருஷத்துக்கு முந்தி எழுதப்பட்டா இந்த 1200 வருஷமா முஸ்லீம்கள் இருந்தாங்களே, அவங்க சுன்னத் ஜமாத்து அறிஞர்கள் யாரும் மௌலுது ஓதல. நீ முன்னோர்கள் முன்னோர்கள் என்ன முன்னோரு? 200 வருஷமா முன்னோரு, 1400 வருஷத்துக்கு முந்தி போ முன்னோர்ந்தா நாங்களும் முன்னோரை பின்பற்றுவோம். எந்த முன்னோரை பின்பற்றுவோம்? 1400 வருஷத்துக்கு முந்தின முன்னோர்கிட்ட போ. ரசூலுல்லாஹ் காலத்துல மௌலுது இருந்துச்சா? சஹாபாக்கள் இருந்துச்சா? தாபியன்கள் இருந்துச்சா? நாலு இமாம்கள் இருந்துச்சா? அதுக்கு பந்தி வந்த நல்லடியார்கள் இருந்துச்சா? இல்ல. 200 வருஷத்துக்கு முன்னாடி நம்மள எவனோ ஒருத்தன் காப்பி அடிச்சு ஷியாக்கள் இருந்து வந்து ஈரான் போயிட்டு வந்து இவங்களுக்கு அங்க இருந்து காப்பி அடிச்சுட்டு வந்து இந்த அரபியில ஒரு பாட்டு நினைஞ்சிட்டாங்க, எழுதி வச்சுட்டாங்க. அதுல என்ன வருது? அப்படியே ஷியா கொள்கை. என்ன ஷியா கொள்கை? ரசூலுல்லாஹ் பார்த்து கேட்கறான், அந்த கஃபாருல் ஹத்தா, யா நபின்னு கூப்பிடுறான், நபியன்னு கூப்பிட்டு போறான். கூப்பிட்டு சொல்றான், அந்த கஃபாருல் ஹத்தாயா, நபியே நீங்க தான் எங்க பாவத்தை எல்லாம் மன்னிக்கணும். அப்ப இது யார் கொள்கை? பாவத்தை ரசூலுல்லாஹ் மன்னிப்பாங்கிறது ஷியா கொள்கையா, சுன்ன ஜமாத் கொள்கையா? சுன்ன ஜமாத் கொள்கை என்ன? அபு ஹனீஃபா இமாமுடைய கொள்கை என்ன? ஷாஃபி இமாமுடைய கொள்கை என்ன? நான் Quran ஹதீஸுக்கு நான் இப்ப வரல. என்ன நீ தலைப்பு சுன்ன ஜமாத்துன்னு போட்டுருக்கீங்க, அது Quran ஹதீஸ்ல இல்ல. சுன்ன ஜமாத்துன்னு அதுல இருந்தா நான் பேசணும். அப்ப ஷாஃபி இமாம், மாலிக் இமாம், ஹம்பலி இமாம், நாலு இமாமையும் கொண்டு வா. நாலு இமாமுடைய கொள்கை பிரகாரம் பாவ மன்னிப்பை ரசூலுல்லாஹ்ட்ட கேட்கலாமா? எந்த மனிதர்கிட்டயாவது கேட்கலாமா? எந்த மகான்கிட்டயாவது கேட்கலாமா? கேட்க முடியாது. Quran ஆயத்தை எடுத்து அடுக்கடுக்கு அள்ளி போடுறாங்க. ஃபிக்ஹுல் அக்பர் என்று சொல்லி அபு ஹனீஃபா இமாம் எழுதிய நூலுக்கு ஷரஹ் ஃபிக்ஹுல் அக்பர்னு முல்லா அலி காரி அவர்கள் விளக்க உரை எழுதியிருக்கிறார்கள். அதுலயே அழகா சொல்றாங்க, அல்லாஹ்வை தவிர யாரும் பாவ மன்னிப்பு முடியாது. Quran வசனத்தை எடுத்து காட்டுறாங்க. வமன் யக்ஃபிரு துனுப இல்லல்லாஹ், அல்லாஹ்வை தவிர எவன் பாவத்தை மன்னிக்க முடியும்? இன்னல்லாஹ யக்ஃபிரு துனுப ஜமீஆ, எல்லா பாவத்தையும் மன்னிக்கிறோம் அல்லாஹ் தான். பாவங்களை மன்னிப்பது அல்லாஹ்னு சொல்லி Quran சொல்லுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அஸ்தக்ஃபிருல்லாஹ ஃபீ குல்லி யௌமின் மிஅத மர்ரா, தினமும் 100 தடவை நான் பாவ மன்னிப்பு தேடுறேன் அல்லாட்ட. அப்ப ரசூலுல்லாவே அல்லாஹ்விடத்துல 100 தடவை பாவ மன்னிப்பு தேடினாங்கன்னா யார் பாவத்தை மன்னிப்பா? அல்லாஹ்வா ரசூலுல்லாவா? தெரியுதா தெளிவா? அப்ப சுன்னத்து என்ன? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உள்பட யாரும் பாவத்தை மன்னிக்க முடியாது, அல்லாஹ்வே மன்னிப்பான். அதை சொல்லத்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தார்கள். அப்ப எது சுன்னத்து ஜமாத் கொள்கை? ரசூலுல்லாஹ் பாவத்தை மன்னிப்பார்கள் என்று சொன்னால் அது ஷியா கொள்கை. அல்லாஹ் பாவத்தை மன்னிப்பான் என்று சொன்னால் அது சுன்னத் ஜமாத் கொள்கை. கஃபிரு அன்னி துனூபி வாஃபுலி அன் செய்யாத்தின் படிக்கிறீங்களே, என்னுடைய பாவங்களை எல்லாம் நன்மைகளாக மாற்றி விடுங்கள், என்னுடைய தீமைகளை எல்லாம் அலட்சியப்படுத்தி விடுங்கள் என்று யா நபி என்று கூப்பிட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறீங்களே, இது யார் கொள்கை? அப்படி ரசூலுல்லாஹ் எப்ப சொன்னாங்களா உங்கள்ட்ட? என்கிட்ட வந்து பாவ மன்னிப்பு தேடுங்கன்னு சொன்னாங்களா? அப்ப அப்பட்டமான ஷியா கொள்கை, மனிதனை கடவுள் நிலையில கொண்டு வைக்கிறது ஷியாக்கள்கிட்ட காப்பியடிக்கப்பட்ட கொள்கை. அப்ப இந்த மௌலுத ஓதக்கூடாது என்ன அஜர்த்து பேசுறாரு, என்ன பேசுறாரு? இவங்க ரசூலுல்லாஹ் புகழ்ந்தா பிடிக்காது. யாருக்கு பிடிக்காது? நாங்க புகழ்றோம், நீ புகழ்ந்திருப்பியா? எங்களுடைய இந்த மேடையில நாங்கள் 2 மணி நேரம் பேசினால் ஒரு 200 தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேர் வரும். உன்னுடைய Bayan 2 மணி நேரம் பேசினீங்கன்னு சொன்னா 200 தடவை 200 பேரை சொன்னீங்கன்னா 2 தடவை ரசூலுல்லாஹ் பேர் வரும். உனக்கு அப்துல் காதர் ஜிலானி, உனக்கு நிறைய ஆட்கள் வச்சுக்கிட்டு இருக்கிற, எங்களுக்கு அந்த இடத்துல காலி பண்ணி எல்லாம் ரசூலுல்லாஹ் கொடுத்து விட்டோம். அதனால நாங்க ரசூலுல்லாஹ் புகழ மாட்டோமா? என்ன புகழ்வது? அவங்களை எப்படி புகழ வேண்டும் அப்படி புகழ்கிறோம். மாமனிதர் நபிகள் நாயகம் என்று ஒரு புஸ்தகம் எழுதியிருக்கோம், படிச்சு பாரு. நபிகள் நாயகத்தை எப்படி புகழணுங்கிறதுக்கு அதுல கிளாஸ் நடத்தி இருக்கிறோம். ஒரு முஸ்லீம் அல்லாதவன் படிச்சா கூட அடா இவர் அல்லவா மனிதர் என்று நினைக்கிற அளவுக்கு அவர்களை நாங்கள் புகழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு விஷயத்தையும் ஊரே நீங்க எதிர்த்தா கூட நாங்க ஒரு சுண்ணத்தை விட மாட்டோம். ஏன் விரல அசைக்கிறோம்? ஏன் அசைக்கிறோம்? கொழுப்படுத்து போய் அசைக்கிறோமா? திமுருல அசைக்கிறோமா? நபிகள் நாயகம் அசைத்தார்கள், நீ அசைக்க கூடாதுன்னு சொன்னா ஊரே எதிர்த்தாலும் இந்த சுண்ணத்தை நிலைநாட்டுறதுக்காக வேண்டி நாங்க ரத்தம் சிந்தவும் தயார் நிக்கிறோமா இல்லையா? இதை விட என்ன மதிக்கணுங்கிற? இந்த விரலை அசைக்கிறது விடமாட்டோங்கிறோமே, அது கூட காரணம் என்ன? நாங்கள் உயிருக்கு மேலாக மதிக்கிற நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படித்தான் எங்களுக்கு தொழுது காட்டி இருக்கிறார்கள். சல்லு கமார் ஐத்துமுனி உசல்லி, என்னை எவ்வாறு தொழ கண்டீர்களோ அப்படித்தான் நீங்களும் தொழ வேண்டும் என்று சொல்லி இருக்கிறார்கள். அதனால் நாங்க செய்யறோமே, அதை விட ஒரு புகழ் ஏதாவது இருக்குதா? ரசூலுல்லாஹ் சொன்னா நாங்க செய்வோம். ஏன் வரதட்சணை வாங்க மாட்டேங்கிறான் இங்க உள்ள இளைஞன்? அவனுக்கு பணத்தாசை இல்லையா? ரசூலுல்லாஹ் வேணான்ட்டாங்க, அதனால வாங்க மாட்டேங்கிறோம், அதனால வட்டி வாங்க மாட்டேங்கிறோம், அதனால அநியாயம் பண்ண மாட்டேங்கிறோம், அதனால சினிமா போக மாட்டேங்கிறோம், அதனால ரசிகர் மன்றம் வைக்காம இருக்கிறோம், அதனால தியாகம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அதனால தானே மார்க்கத்தை கேட்கறதுக்கு அலைகடல் மாதிரி திரண்டு உட்கார்ந்துட்டு இருக்கிறோம். நீங்கள் தானே மார்க்க விளக்க கூட்டம் முடியும்னா கேட்க வருவானா?
ஏகத்துவம் ஓரிரை கொள்கையை விளக்கும் ஒப்பற்ற மாத இதழ். PJ, MI Sulaiman, Shamsulluha, Saifullah Haja இன்னும் பல சிறந்த அறிஞர்களின்.